ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் குரு வக்ர பெயர்ச்சி. நூத்தி பத்தொன்பது நாட்கள் பின்னோக்கி சுழலும் குரு பகவான். நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்ரமடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமடைகிறார். இதன் தாக்கம் என்ன, குரு வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம். குரு பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை ரிஷபராசியில் வக்ரமாகி பின்னோக்கி செல்வார். பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதுன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோகிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்ர பெயர்ச்சியை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பெயர்ச்சி கணிசமான தாக்கங்களை, நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொதுவாக குரு வக்ரம் அடைவது என்பது சுப காரிய தடை, விரிவாக்கம், வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தந்ததோ, அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் நாலு மாத காலத்தில் குறைவான அளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் நான்கு மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் ஒன்பது முதல் குரு வக்ர பெயர்ச்சி தொடங்குகிறது. நவம்பர் பதினைந்து வரை sani vakra peyarchi நீடிக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக சஞ்சரிக்கிறது. இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். வக்கரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர். இனி இந்த வக்கர பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களே, ஜென்ம ராசிக்குள் பயணம் செய்யும் குரு பகவான் வக்கரமடையும் காலத்தில் தொட்டது துலங்கும். குருவின் பார்வைப்படும் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய ஸ்தானங்கள் வலுவடையப் போகிறது. ஐந்தாம் பாவத்தை கோச்சார குரு பார்த்தால் உயர் பதவி கிடைக்கும். புது முயற்சிகள் கைகூடும். திருமணமாகி பிள்ளைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். எல்லா கனவுகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும்.
உடல் ரீதியாக ஒருவித அசதி, சலிப்பு காணப்படலாம். உணவின் மீது அக்கறை குறையலாம். மொத்தத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட இடம் உள்ளது. எனினும் அதனை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருந்தினை உட்கொள்ளும் சமயத்தில் அதன் காலாவதி தேதியை பார்த்து சாப்பிடுவது நல்லது. நீங்களாக மருத்துவர் அறிவுரையின்றி மருந்துகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அதனால் ஒற்றுமை குறையாது. பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக கேட்ட இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு குரு பலம் இல்லாவிட்டாலும் கூட குரு பார்வையால் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் பாக்கியம் கூட கிடைக்கும். கணவன் மனைவி இடையே மட்டும் அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். முடிந்த வரையில் குடும்ப விஷயங்களை அந்நிய நபர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதுபோல சிலருக்கு தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் கூட குறையும். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி உங்களை புரிந்து கொள்வார்கள். எனினும் அவ்வப்போது உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தரப்படும். இதனால் வேலைப்பளு சற்று அதிகரிக்கக்கூடும். எனினும் உங்களது உழைப்பு வீண் போகாது. நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அவை உங்கள் எதிர்காலத்திற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். மற்றபடி உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் இருந்து வந்த பனிப்போர் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் பழைய கடன்கள் சிலருக்கு அடைபடும். புதிய ஒப்பந்தங்கள் கூட கையெழுத்தாகும். எனினும் தொழில் போட்டிகள் தவிர்க்க முடியாததுதான். அரசுக்கு செலுத்த வேண்டிய பாக்கிகளை மட்டும் சரியாக பார்த்து கட்டிவிடுவது நல்லது. தொழில் லாபங்களை கூட்ட புதிய பல யுக்திகளை யோசித்து மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம் இதுவாகும். சிலர் புதிதாக கூட்டுத் தொழிலை தேர்வு செய்ய நேரலாம். எனினும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட ஓரளவு லாபத்தை பெற்று விடுவீர்கள். எனினும் அனைத்து தரப்பினரும் ஓய்வின்றி உழைக்க நேரும். ஆனாலும் உங்கள் உழைப்பு வீண் போகாது. அது எதிர்காலத்தில் நல்ல விதத்தில் பலன் தரும். கொடுக்கல் வாங்கல் ஓரளவு லாபம் தந்தாலும் கூட பணம் எண்ணி கொடுக்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் நல்ல உயரத்திற்கு போகலாம். சிலருக்கு தலைமையுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் தீரும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு தரப்படலாம். விவசாயிகள் தெய்வ அருளால் எதிர்பார்த்த மகசூலை இறுதியில் பெற்றுவிடுவீர்கள். குருவின் அருள் பல விதங்களில் உங்களுக்கு திருவருள் புரியும். இதனால் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் உங்களது தேவைகளை நல்ல விதத்தில் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எனினும் கேட்ட பணம் தரப்படவில்லையே என்ற ஆதங்கமும் சிலருக்கு இருக்கும். சிலர் வெளிநாடு சென்று கூட கலை நிகழ்ச்சிகளை நடத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். எனினும் புதிய வாய்ப்புகளும் சிலருக்கு வந்து சேரும். வாய்ப்புகளை பயன்படுத்தி முடிந்த வரையில் வெற்றி காண பாருங்கள். அதிலும் வளரும் கலைஞர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாகும்.
பெண்களை பொறுத்தவரையில் குரு பார்வையால் பல நன்மைகள் ஏற்படும். வேலை அல்லது உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதிய ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். செலவுகள் அதிகம் இருக்கும் தான். எனினும் சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு ஏற்ற நேரத்தில் பணவரவை இந்த காலகட்டத்தில் பெற்றுத்தரும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. சிலர் பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். சிலருக்கு அரசு உதவிகள் கூட கிடைக்கப்பெறும். சீட்டு கட்டுதல், தனியார் இடத்தில் அதிக வட்டிக்கு முதலீடு செய்தல் போன்றவற்றை மட்டும் தவிர்க்கவும். பணத்தை பத்திரமான இடங்களில் முதலீடு செய்வது நல்லது. மாணவ மாணவியர் சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்ல நேரலாம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இனிவரும் காலங்களில் அதிகரிக்க வாய்ப்புண்டு. படிப்பை பாதியில் கைவிட்டவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் படிப்பை தொடரலாம். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் கூட்டி கழித்து பார்த்தால் இறுதியில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வணங்க வேண்டும். நல்லதே நடைபெறும். சிறப்பு தொகுப்பு. இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும். இழந்த சொத்து, இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம். வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரைப் போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும்போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம். பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம். அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும். பரிகாரம் ஒன்று. கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும். இப்படி காட்டும் போது அந்த தட்டில் கரிப்படலம் ஒன்று உருவாகும். இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம். பரிகாரம் இரண்டு. ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ கார்த்த வீர்யாஜுனாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும். பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும். இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது. இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.